உன் கைகள் கோர்த்து உன்னோடு போக என் நெஞ்சம் தான் ஏங்குதே, தினம் உயிர் வாங்குதே. உன் தோளில் சாய்ந்து கண்மூடி வாழ என் உள்ளம் மழை பாயுதே, ஐயோ தடுமாறுதே. உன் கன்னம் மேலே மழை நீரை போலே முத்தம் கோலம் போட ஆசை அல்லாடுதே. நீ பேசும் பேச்சு நாள்தோறும் கேட்டு இந்த ஜென்மம் தீர ஏக்கம் தள்ளாடுதே. ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உண்மை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உண்மை தந்தால் என்ன? ஏழு கடல் தாண்டி உனக்காக வந்தேனே, அந்த நதி வந்து கடல் சேருதே. விண்ணிலவை வெட்டி மோதிரங்கள் செய்வேனே, அது உன்னை சேர ஒளி வீசுதே. இந்த விண்மீன்கள் தான் உந்தன் கண்மீனிலே வந்து குடியேறவே கொஞ்சம் இடம் கேக்குதே. இன்று உன் கையிலே நான் நூல் பொம்மையே ஊஞ்சல் போல் மாறுதே அடி உன் பெண்மையே. ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உண்மை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே என் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உண்மை தந்தால் என்ன?
உன் கைகள் கோர்த்து உன்னோடு போக என் நெஞ்சம் தான் ஏங்குதே, தினம் உயிர் வாங்குதே. உன் தோளில் சாய்ந்து கண்மூடி வாழ என் உள்ளம் மலை பாயுதே, ஐயோ தடுமாறுதே. Thank you.
Nipun,
Hi.
நீங்க எப்படி பாடுவீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் நல்லா பாடுகிறேன்.
நல்ல நல்லா பாடு இருக்கிறதுன்னு நினைக்கிறீங்க. நல்லா தான் பாடு இருக்கிறதுங்க.
கொஞ்சம் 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 தான் tamil முடியும்.
கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, அதை தெரிஞ்சதை பேசுறீங்க, நல்லது.
Thank you.
அண்ட் வந்து மிஸ்டர் சுரேந்திர, நீங்க சொல்லுங்க எப்படி இருந்துச்சு இந்த பெர்ஃபார்மன்ஸ்?
எஸ், நிபுன். நிபுன், உங்களுக்கு ஒரு நல்ல பவர்ஃபுல்லான வாய்ஸ், கிளியரான வாய்ஸ்.
Thank you sir.
Right. நீங்கள் பாடுற அந்த accent எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த த்ரோ தேவையான இடத்துல ஃபோர்ஸ் பண்ணி பாடுறீங்க, அந்த ஃபீல் அதெல்லாம் கொடுத்து நல்லா பாடுறீங்க.
Thank you sir.
Right, நல்லா பாடலாம்.
Thank you.
உங்கள் வாய்ஸ் ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப கிளியராக இருக்குது. All the best.
Thank you
புன் බොහොම හොඳයි, බොහොම සන්තෝෂයි. දැන් අපි කාටද කමෙන්ට්ස් එක කියන්න ඕන කියලා කියන්න ටක් ගාලා. ආ அது අහන්න කියලා කියන්න.
சரிங்க.
ஆ ஓகே மிஸ்டர் பானு, எனக்கு இருந்த ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், அவர் வந்து கஷ்டப்பட்டு tamil பேசுறாருல, நீங்க அதே மாதிரி கஷ்டப்பட்டு சிங்களத்தில் வந்து இந்த கமெண்ட் சொன்னீங்கன்னா கோடான கோடி நன்றிகளா இருக்கும், கோடி புண்ணியமா போகும். ப்ளீஸ் நீங்க சொல்றதை நான் அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண.
நிபுன்
நிபுன்
கேல வெடக் நே.
Thank you thank you sir.
சொல்லி வேலை இல்லை.
Super. Tamil உண்மையா தெரியாதா?
இல்ல நீங்க என்ன பண்ணுங்க, அவர் tamil இல்ல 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 நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வந்து சிங்களத்துல அவருக்கு சொல்றத நான் அவருக்கு சிங்களத்துல டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றேன். ஒரு வாட்டி சொல்லுங்க.
திக்க திக்க தண்டுவேன்,
ஆ திக்க திக்க தன்னவால்.
ஏ
ஆ திக்க திக்க அதுக்கப்புறம் திக்கிறோம்.
அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
It's okay, nice. ஆக்சுவலா வந்து நல்லா நீங்க ட்ரை பண்ணீங்க. அவர்கிட்ட ஏதாவது நீங்க சொல்ற கமெண்ட்ஸ் தமிழ்லேயே சொல்லுங்க ப்ளீஸ்.
வேறு லெவல். அதே வாய்ஸ் அப்படி ஒரிஜினல் சாங்ஸ் கேட்ட போலே இருந்தது ஃபீல்.
thank you sir.
என்ன சொல்கிறது, திரும்பியும் சொல்கிறேன், கீழே விடங்க.
Thank you thank you sir.
Okay, super.